ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலக்ஷ்மியின் ஆத்ம வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போகுது என்பதை தான் இந்த பதிவுகளில் தெளிவாக துல்லியமான பலன்களாக காண இருக்கிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கும். வருடம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டினீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாக வரும். அப்போ சூரியன் குரு ஆதிக்கத்தில் வருது. அது மட்டும் இல்லை, பிறக்கக்கூடிய தமிழ் ஆண்டுன்னு சொல்லக்கூடிய பராபவ ஆண்டும் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஆண்டாகவே காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வருடம் மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரை நம்ம நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸ், தடைகள், தாமதங்கள், பல்வேறு தரப்பட்ட இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள், பூகம்பம், நிலநடுக்கம், அதே போல் பயங்கரவாத தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள், எதிரிகளுடைய அச்சுறுத்தல், நம்ம நாளுக்கு நாள் முன்னேறி கொண்டே செல்கிறோம் இல்லையா? ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் நல்லா வந்தாலே ஒரு வந்து ஒரு கண் திருஷ்டி, ஒரு போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு இருக்கும்பொழுது நம்ம இந்தியா இன்னும் வல்லரசாக மாறிக்கொண்டு வரும்பொழுது பலருடைய போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு அது வரும். அது மூலியமாக நம்மளெல்லாம் எப்படி தாக்கலாம்னு சொல்லிட்டு தீவிரவாதிகள், தீவிரவாத அச்சுறுத்தல் இதெல்லாம் அதிகரித்து காணப்படும். பயங்கரவாதத்துக்கூட நம்ம வந்து என்ன சொல்கிறது, அஹிம்சா வழியில் அப்படின்ற மாதிரி போட்டி போடுற மாதிரி இருக்கும். எல்லா வித இடர்களையும் அதே போல் எப்போ மழை பெய்யும், எப்போ வெயில் அடிக்கும், எப்போ என்ன ஆகும், பஞ்சபூதங்கள் எப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஆக்ரோஷமாக செயல்படுவாங்க என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால தான் நம்ம இறை வழிபாடுகள்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம பரணி தீபம் ஏற்றுறதோட தாத்பரியம்லாம் அப்படி அதன் அடிப்படையில் தான்றதை வந்து நம்ம அந்த பதிவுகளெல்லாம் பார்த்துருக்குறோம். அதை இங்கே நினைவூட்டுறேன். இந்த டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய் தாக்கங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து சனியானவர் நம்மளுக்கு பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் இருக்கிறார். குரு இப்போ காற்று ராசியான மிதுனத்தில் இருக்கிறவர். அடுத்து வந்து நமக்கு அவரும் பிரளய ராசிக்கு வந்து ஜூன் செகண்டுக்கு அப்புறம் பயிற்சி ஆகி வருவார். ஏற்கனவே ராகு நம்மளுக்கு கும்பத்திலும் சூறாவளி காற்றுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக உட்கார்ந்து அவருடைய சேஷ்டைகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். கேது இங்கே வந்து சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அமர்ந்திருக்கும் பொழுது கேந்திரத்தில் சூரியன் வரும்பொழுது நம்முடைய அரசியல் அரசாங்கத்தெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்கள், ஏற்றங்கள், ஒரு அதிரடி திருப்பங்கள்லாம் ஏற்படும். நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகளாவிய அளவில் வந்து பெரிய வந்து அரசியல் மாற்றங்கள் இதெல்லாமே நிறைய ஏற்படும். ஏற்கனவே வந்து அமெரிக்காவுடைய அதிபர் நம்ம ட்ரம்ப் என்ன போடு போடுறாருன்னு நமக்கு எல்லாருமே தெரியும். அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவில் இன்னும் பரபரப்பாக இருக்கும். தமிழ்நாட்டில் பரபரப்போ பரபரப்புன்னு சொல்லலாம். ஏன்னா எலெக்ஷன் டைம் வேறு. அதனால் வந்து பழமை வாய்ந்த கட்சிகள்லாம் கொஞ்சம் பலம் குறையிறது.
ஒரு புதிய கட்சிகள்லாம் பலம் பெருகுவது, அதே போல் அரசியல்வாதிகள் ஆன்மீகவாதிகளுக்கிடையே வந்து ஒரு காரசாரமான ஒரு வாக்குவாதங்கள், அதே மாதிரி நல்ல செலிப்ரிட்டி இருக்கிறாங்க இல்லையா, புகழ்பெற்றவர்கள், அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளணும். அதே மாதிரி அவங்களுடைய சொந்த வாழ்க்கை மல் அவங்களுடைய பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படுற வகையில் எல்லா விஷயங்களுமே அவங்க பர்சனலி வெளி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லா விஷயங்களையுமே இந்த உயர் பொசிஷனில் இருக்கிறவங்க அவங்க வந்து ஊடகத்துறை, கலைத்துறை, ஆன்மீகத்துறை, அரசியல்வாதிங்க இங்கே மட்டும் இல்லை, நான் உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய அனைவருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூழல் அப்படின்னு சொல்லியாச்சு. கோயில்களை வந்து ரொம்ப பராமரிக்கணும். கோயில்களில் வந்து உழவார பணிகளை மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அந்த உழவார பணி என்பது நம்மளுக்கு மிகப்பெரிய கிரக தோஷங்களை போக்கி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் பன்னெண்டு ராசிகளும் வந்து என்ன பண்ணலான்னா நிறைய விவசாயிகளுக்கு நிறைய உதவி பண்ணுவது. ஏன்னா அவங்க வந்து விவசாயம்தான் ஒரு நாட்டோட அடிப்படை ஆணிவேர்னு சொல்லலாம். அந்த விவசாயம் சிறப்பாக இருக்கும்போது எல்லா துறையுமே சிறப்பாக இருந்துடும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த காலகட்டம் வந்து இந்த விவசாயிகள் நஷ்ட கஷ்டமாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறது. ஒரு சிலர் வந்து இந்த காலகட்டம் இந்த கருப்பாடுகளை அந்த விவசாயிகளுக்கு வாங்கி கொடுக்கும்பொழுது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையை பெற்றுக்கொள்ளலாம். பசு பசுக்கு கோசாலைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, பசுவுக்கு நம்மளால் இயன்ற அந்த பராமரிப்பு, கறவை நின்ற பசு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த கோ சம்ரக்ஷணம்லாம் பண்ணும்பொழுது இந்த கிரகத்தாக்கங்கள் வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து பாதிக்காது. அப்போ இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு தொழில் தொழில் புரட்சி, அதே போல் மக்கள் அனைத்து வகையிலையுமே சமுதாயத்தாலையும் தொழிலாலையும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே நம்மளால் வந்து ஜட்ஜு பண்ண முடியாது. பசுத்தோல் போர்த்திய புலிகள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். எல்லா வகையிலையுமே இயற்கை சீற்றங்கள்லேருந்து இதை திருப்பி ஒரு தடவை அன்றை பண்ணிக்கோங்க. அதே போல் நம்மளுடைய அனைத்து வகையிலையுமே நம்ம வெளி சூழல், உள் சூழல், நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம வந்து நம்ம மேலும் மேலும் நம்ம வந்து நல்லா சிறப்பாக எல்லா சூழலையும் கடந்து வருவதற்கு நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணத்தோடு ஒரு இறைவனுடைய திருநாமத்தையும் இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வந்து சேரிட்டி தான தர்மம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை போல பிறரையும் நீங்கள் வந்து நினைத்து நீங்கள் அரவணைத்து செல்லும் பொழுது, ஏன்னா சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் இப்போ சனி வந்து டிரான்சிட்டில் போய்கிட்டு இருக்கார். அப்போ அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்தும் பொழுது உங்களுக்கான அனைத்து விதமான பலன்களும் மிக சிறப்பாக நடைபெறும். துலாம் ராசி லக்னத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வெற்றி கொடி கட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப சிறப்பான பலன்கள், அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம்னு சொல்லலாம். எட்டில் குரு அமர்ந்து நிறைய வந்து ஒரு சோதனை கடலில் மூழ்கி இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து சாதனை கடலில் நீந்த போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். துலாம் தூள் பறக்கும் இதான் சொல்லலாம். வருடம் ஃபுல்லாகவே அவங்களுக்கான வருடம், ஸ்டார்டிங் டு எண்டிங் பாயிண்ட் வரைக்கும் கட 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 கடன்னு நம்ம டிசம்பருக்குள்ளே நம்ம கேது டிரான்சிட்டில் பயிற்சி ஆகிறதுக்குள்ளே நம்ம எல்லா வேலைகளையும் முடித்து கொள்ளணும். நிறைய கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய குறைபாடு. ஏன்னா துலாமுக்கு வந்து சனி உச்சமாகக்கூடிய ராசின்றதுனால ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சையோ ஒரு உடல்நல குறைபாடோ இருந்து கொண்டே இருக்கும் ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் நல்லா இம்யூனிட்டி சிஸ்டத்தை வந்து நல்லா வந்து கேர் பண்ணிக்கணும். இப்போ வந்து ராகுவானவர் நம்மளுக்கு ராகுடைய சாரத்திலேயே வந்து ஆகஸ்ட் வரைக்கும் பயணிப்பார். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே ஐந்தில் வேற ராகு இருக்குது. அதனால் அறியாத தெரியாத விஷயங்களை தலையிடுவது, தேவையில்லாத குழப்பங்களில் வந்து தலை எடுத்து மண்டையில் போட்டுக்குவது, இதை மட்டும் தவிர்த்துடணும். பயணங்களில் வந்து கரெக்டான திட்டமிடல் வேணும். அதனால் பயணங்களை ஏதாவது வந்து ஒரு தடைகள்லாம் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் கலைஞ்சிட்டு கொஞ்சம் நம்ம ப்ரீ பிளான்லாம் கொஞ்சம் முன்னா நல்லா போட்டுக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். துலாமிற்கு நல்ல வந்து ஒரு மைக்ரேஷன், ஊர் மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், நோய் இல்லை, கடன் இல்லை, எதிரி இல்லை. எதிரி இருந்தான்னா உங்களை விட்டு ஓடிடுறது, இல்லை அந்த இடத்த விட்டு நீங்கள் வந்துடுறது. நேர்முக மறைமுக எதிரி யாராக இருந்தாலும் இவன் தான் இந்த வேலையை பண்ணானா, நம்மளுக்கு போட்டு கொடுத்தானா, மொட்டைக்கட்டு தாசி போட்டானா அப்படின்றத அனைத்தையும் அறிந்துருவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். குருவுடைய பார்வை உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்யூஷனை, ஒரு தெளிவை வந்து கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல பாக்கியங்கள். கணவன் மனைவிக்கிடையே நிறைய பிரச்சனை இருந்தது. நான் சந்தோஷமாக இருந்தே எவ்வளோ நாளாச்சுமா, வீட்டை விட வெளியே தான் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய துலாமிற்கு இந்த காலகட்டம் வந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பது. பெண்களுக்கு கேட்கவே வேணாம். குடும்ப நலன், பொருளாதார நலன், குடும்ப உறுப்பினர்களின் நலன், என்றைக்குமே வந்து ஒரு லைஃப் வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டஸாக இருக்கணும்னு இருக்கும். நல்லா உடுத்திக்கிறதுலேருந்து நல்லா வந்து ஒரு நம்ம ஆபரணங்கள் போட்டுக்கிறதுலேருந்து பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு துலாம் விரும்பும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சக்ஸஸ்ஃபுல் சர்வைவல் பண்ணணும், அதே போல் ஒரு லக்ஸுரியாக வாழணுன்றதுல ஆர்வமிக்கவர்கள் பெண்கள். இந்த காலகட்டம் உங்களுடைய எண்ணங்கள் எண்ணியவாறே உங்களுக்கு வந்து சித்திக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பத்தில் வந்து குரு அமர்ந்தாலும் பதவி பறி போகாது. உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு கூடையவர் பத்துக்கு வரார். அவர் உபஜயஸ்தானத்தில் இன்னொரு கே கேந்திரத்துக்கு தான் வரும்பொழுது பதவியில் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இருந்த நிலையை விட வேறொரு நிலைன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியத்திலேருந்து ட்ரீட்மெண்ட்லாம் போகிறீங்கன்னா அதெல்லாம் வந்து கிடைக்கிறதுலேருந்து அனைத்து வகையிலுமே மாணவர்களுக்கு நல்ல கல்வி செல்வம்னு சொல்லலாம். உங்களால் உங்களுடைய குடும்பத்துக்கு உங்கள் அம்மா அப்பாவுக்கு பேர் வாங்கி தருவது இல்லாமல் உங்கள் கல்வி நிறுவனத்துக்குமே நீங்கள் பேர் வாங்கி கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். துலாம் எல்லாத்துலேயுமே வந்து அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்கள் வழிபட வேண்டியது ஏன் யாருன்னு கேட்டிங்கன்னா லலிதா திரிபுர சுந்தரி திருமெயச்சூர். எப்போவும் வீட்டில் வந்து லலிதா சஹஸ்ரநாமம் ஓட விடுவது, வெள்ளிக்கிழமைகளில் கனகதாரா சோஸ்திரம் ஓட விடுவது, லலிதா திரிசதி, அதே போல் லலிதா சப்த நாமாவளின்னு இருக்கு இல்லையா, இவ்வளோ பாடம் இல்லைன்னா இந்த லலிதா சப்த நாமாவளியை வந்து நீங்கள் வந்து அந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுவது. அப்படி இல்லை ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக இதை வந்து ஒரு முப்பத்தி மூன்று தடவை சொல்லிவிட்டு உங்கள் வேலையை ஆரம்பிச்சினிங்கன்னா சரி, குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை இட்டுக்கொள்ளும் போதும் சரி, மிக பெரிய சிறப்பான செல்வ செழிப்பை துலாம் காணும். எப்பொழுதும் துலாம் வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒன்று டு ரெண்டு அன்னதானம் வாங்கி கொடுக்கும் பொழுது, இல்லை எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் அன்னதானம் வாங்கி கொடுக்கும்பொழுது எலுமிச்சங்காய் ஊறுகாவோட உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். துலா ராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.